அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த மூன்று மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் செங்கல்பட்டு, சென்னை உட்பட பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் இன்று மாதங்கள் குறிப்பாக கோடை காலம் முடிவதற்கு முன்னரே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் குறிப்பாக தென் தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், தென்மேற்கு மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டன. தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த மூன்று மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உட்பட பல்வேறு மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும். தமிழகத்தில் கனமழை காரணமாக சதுரகிரி கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல ஐந்து நாட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதி குறிப்பாக சதுரகிரி கோயில்களுக்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டதாக வனத்துறை தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று தமிழகத்தில் வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி வரை கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மாதங்கள் தென்மேற்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.